தமிழ் சினிமாவில் ஃபேமஸான ஆக்டர் இருக்கக்கூடியவர் தான் நடிகர் sivakarthikeyan. sivakarthikeyan aarthi தம்பதியோட மூன்றாவது மகன் தான் பவன். இவருக்கு இன்னைக்கு ஜூலை டூ பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. சிவ sivakarthikeyan அவர்கள் அவங்களுடைய மகன் பவன் கூட எடுக்கப்பட்ட இந்த பிக்கை ஷேர் பண்ணி அவங்களுடைய மகன் பவனுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு விஷஸ் பண்ணியிருக்காங்க. sivakarthikeyan அவர்கள் அவங்களுடைய அத்தை மகளான aarthi அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு முதல்ல ஆராதனா என்ற மகளும் அண்ட் ரெண்டாவதாக குகன் என்ற ஒரு மகனும் பிறந்திருந்தாங்க. அண்ட் இப்போ லாஸ்ட் இயர் இவங்களுக்கு பவன் அப்படின்னு ஒரு மகனும் பிறந்திருக்காங்க. sivakarthikeyan அவர்கள் அவங்களுடைய மூன்றாவது மகன் பவன் அவங்களுடைய இந்த ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு இந்த பிக்கை ஷேர் பண்ணிட்டு, எங்கள் மகிழ்ச்சியை மும்மடங்காக்கிய கடைக்குட்டி பவனுக்கு முதல் பிறந்தநாள் வாழ்த்துக்கள், happy first birthday dear Pavan குட்டி அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காரு. எஸ்கே அவர்கள் அப்கமிங் மூவிஸாக இப்போ லாஸ்ட்டாக பராசக்தி அப்படிங்கிற மூவியில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா மதராசி அப்படிங்கிற படம் இந்த இயர் செப்டம்பர் ரிலீஸ் ஆக போகுது. sivakarthikeyan அவர்களுடைய நடிப்பில் வெளியாகக்கூடிய மதராசி படத்துக்காக இவங்களுடைய ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் அப்படி எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. sivakarthikeyan ஓட தேர்ட் சனான பவன் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு நீங்கள் விஷ் பண்ண வச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற அப்டேட்ஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.